நமக்கு முதல்வர் ரெண்டு அந்த ரெண்டும் சரியான மண்டுன்னு சொல்ற அளவுக்கு ஒரு கேவலமான ஆட்சி இருந்துச்சு வணிதிகளை பழையிட்டு பாவத்தை தூக்கிக் கொள்ளலாம் என்று பல மூடர்கள் நரமழி கொடுத்து கொண்டிருந்த காலத்தில் வருண ஜபம் செய்தால் வான்மலை ஒட்டும் என்று பல மடையர்கள் வீணாக பொருளை உரயமாக்கி கொண்டிருந்த காலத்தில் சட்ட போடாத அது சம்பிரதாயத்துக்கு விரோதம் வேட்டி கட்டாத இது வேதத்துக்கு செய்யற துரோகம் கோவணம் மட்டும் கட்டு அதுதான் உனக்கு விதிக்கப்பட்டது என்று சபி எடப்பாடி பழனிச்சம் ஒரு பத்திரிக்கையாளர் கேட்கறாரு அண்ணா ஆரியம் திராவிடம் அப்படின்னு என்னன்னு கேட்கறாரு அவர் என்ன பதில் சொன்னார் தெரிங்களா அது எதுக்கு எங்கிட்ட கேட்கறீங்க போய் படிச்சு உண்டு கேளுங்கன்றார் ஓபிஎஸ்சியும் ஈபிஎஸ்சியும் சேர்த்து வச்சு புரோக்கர் வேலைதான் பண்ணார் உலகத்துலயேங்க மோடி போகாதது நாலே நாலு இடம்தான் ஒன்னு சுடுகாடு ரெண்டு அமேசான் காடு மூணு இடுகாடு நாலு அவர் பொண்டாட்டி வீடுல பி ஆட்சி இந்த இந்தியால நடந்துட்டு இருக்குது நம்ம சிவானா பலதுரை வித்தகர் மோடி பலதுரையை வித்தவர் தாங்க எங்க தலை அப்படின்னு சொல்ற அளவுக்கு திராவிட மாடல் ஆட்சியை கொடுத்தால் அது தளபதி எம் கே எஸ் பொய் தொலை அப்படிங்கிற அளவுக்கு கேவலமான ஆட்சியை கொடுத்தா அது இபிஎஸ்ங்க படிச்ச இளைஞர்கள் எல்லாம் வாங்க பிஜேபி வந்து சேருங்கன்னு நாங்க கேக்குறோம் நாங்க ஏண்டா நடுராத்துல எழுந்திரிச்சு சுடுகாட்டுக்கு போனோம் எல்லாம் வெத்து வெட்டு அறிக்கையை விட்டுட்டு முடிஞ்சா என்ன கைது பண்ணி பாருங்கிறாரு புளிய கைது பண்ணலாங்க எளிய போய் கைது பண்ணணுமா பத்து வருஷமாங்க தமிழ்நாட்டுல ஒரு நல்ல ஆட்சியே நடக்கல கடந்த பத்து வருஷமா அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும்னா

அவர்களிடமிருந்து மக்கள் உங்களுடைய துணையோடு மீட்டு கற்கால ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருந்த இந்த தமிழ்நாட்டிலே பொற்கால ஆட்சி நடத்தி கொண்டிருப்பவர் நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் எல்லாரும் சொன்ன மாதிரி தலைவர் தளபதி அவர்கள் தமிழ்நாட்டினுடைய முதல்வராகும் போது வசந்த காலம் ஏற்படவில்லை கொரோனா காலம் ஒவ்வொரு நாளும் பாத்தீங்கன்னா கொரோனா கேஸ் ஐம்பதாயிரம் நாற்பதாயிரம் அறுபதாயிரம் உயர்ந்துட்டே போச்சு லாக்டவுன் வேற போலீஸ்காரங்க பாவம் வீதிக்கு வீதி நின்றுட்டே ஏய்யா வெளியில மளிகை கடை மூடி இருக்கு சலூன் கடை மூடி இருக்கு டீ கடை மூடி இருக்கு அப்புறம் ஏயா வெளியில வரீங்கன்னு நம்ம ஆளுங்க சார் வெளியில எல்லாம் மூடி இருக்கு வீட்டுல என் பொண்டாட்டி வாய் மூட மாட்டேங்குதே என்ன பண்றதுன்னு சொல்லி ஊர் ஊரா போய் கொரோனாவை பரப்பி வச்சிருந்தோம் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில ஆட்சி பொறுப்பேற்றாலும் கடுமையான நிதி நெருக்கடியிலையும் நிதி நிதி மேலாண்மையை மிக செறிப்பாக கையாண்டு ரேஷன்ல பதினான்கு வகையான மளிகை பொருட்களும் நான்காயிரம் ரூபாய் பணத்தையும் கொடுத்து பசி பிணி போக்கிய மருத்துவராக இருந்தவர் நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் இபிஎஸ் ஓபிஎஸ் என்ன பண்ணாங்க ஒன்னும் பண்ணல அவங்க ஆட்சியை சொல்லணும்னா பஸ்ல போனா பர்ச காணா பாக்க அழகா இருந்தா நர்ச காணா கோயிலுக்கு போனா செருப்பை காணா ஆஸ்பத்திரிக்கு போனா உருப்பை ஆசிரமத்துக்கு போன கற்பா இந்த மாதிரி ஒரு இருந்துச்சு மக்கள் என்ன நினைச்சோம் ஒரு கேவலமான ஆட்சி இருந்துச்சு தளபதியார் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்றாரு இன்னைக்கு நாடே புகழ்கின்ற ஆட்சி நடந்துட்டு இருக்குது இப்ப ஈபிஎஸ் வந்து அவருக்கு அவரே ஒரு மாநாடு நடத்தி அவருக்கு அவரே ஒரு பட்டத்தை கொடுத்துட்டாரு என்ன புரட்சி தமிழர் என்ன புரட்சி பண்ணிட்டார் அவரு வணிதிகளை பழியிட்டு பாவத்தை போக்கிக் கொள்ளலாம் என்று பல மூடர்கள் நரவழி கொடுத்து கொண்டிருந்த காலத்தில் பொருளை விரயமாக்கிக் கொண்டிருந்த காலத்தில் பிறந்த எல்லா குழந்தையும் இறந்து போய் கடைசி குழந்தையை குப்பையில் மாட்டி குப்புசாமி என்று பெயர் சூட்டிக் கொண்டிருந்த காலத்தில் மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு என்று சொல்லி திராவிட சமுதாயத்தினுடைய சிந்தனை வேரில் புழுத்த பழைய சீல்கட்டிகளை எல்லாம் அறுத்து எரிந்து பகுத்தறிவு தீயை கொளுத்தி போட்டாரே ஈரோட்டு தந்தை பெரியார் அவர் செய்தது புரட்சி அதிகார அழுத்தங்கள் நிறைந்த மத்திய அரசின் கீழ் அமைந்த நம்முடைய தமிழ் மாநிலத்திற்கு தமிழ்நாடு வாழ்க தமிழ்நாடு வாழ்க தமிழ்நாடு வாழ்க என்று மூன்று முறை சட்டசபையில் முழங்கி பெயர் சூட்டு விழா நடத்தினாரே பேரறிஞர் அண்ணா அவர் செய்தது புரட்சி சட்ட போடாத அது சம்பிரதாயத்துக்கு விரோதம் வேட்டி கட்டாத இது வேதத்துக்கு செய்யற துரோகம் கோவனம் மட்டும் கட்டு அதுதான் உனக்கு விதிக்கப்பட்டது என்று சபிக்கப்பட்ட வார்த்தைகளை புறந்தள்ளி எல்லாருக்குமே வெள்ள வேட்டி சட்டையும் கொடுத்து இடுப்பில் கிடந்த துண்டை தோளில் போட வைத்து எல்லாரும் சரிசமம் நிலைநாட்ட பெரியார் நினைவு சமத்துவபுரம் என்ற திட்டத்தை கொண்டு வந்தாரே தலைவர் கலைஞர் அவர் செய்தது புரட்சி தண்ணீரில் கூட தாமரை மலரும் ஆனா தமிழனுடைய கண்ணீரில் ஒருபோது மலராதுன்னு சொல்லி கடல் நீரே ஆவியானாலும் தமிழ்நாட்டை காவியாக்கை விடமாட்டேன்னு சொல்லி அதிகார வர்க்கத்தின் ஆணிவேர் எத்தனை ஆழத்தில் இருந்தாலும் அதை தேடி பிடித்து அழிக்க பிறந்த திராவிட சூறாவளியாக செயல்பட்டு சாதி பார்க்கிறவர் இல்லைங்க எங்க தளபதி சமூக நீதி காப்பவர் எங்களுடைய தளபதி மதம் பார்ப்பவர் அல்ல எங்களுடைய தளபதி மனித நேயம் காப்பவர் எங்களுடைய தளபதி சாமியாருக்காக ஆட்சி நடத்துபவர் அல்ல எங்கள் தளபதி சாமானியர்கள் வாழ்க்கையில் உயர வேண்டும் என்பதற்காக ஆட்சி நடத்துபவர் எங்கள் தளபதி என்று நாட்டு மக்களே புகழ்கின்ற வண்ணம் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறாரே எங்கள் தளபதி அவர் செய்வது புரட்சி நாற்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு தனிநபர் தீர்மானத்தின் மூலம் கொண்டு வந்த தனிநபர் மசோதாவின் வெற்றியால் பாராளுமன்ற புகழ் சரித்திரத்திலும் பள்ளி பாட புத்தகத்திலும் போட்டித் தேர்வு கேள்வி கல்களிலும் இடம்பெற்றிருக்கிறாரே நம்முடைய திமுக எம்பி மாண்புமிகு திருச்சி சிவானா அவர் செய்தது புரட்சி இந்த நாடே கொரோனா அலையில முடங்கி கிடக்கும் போது ஒரு கதியான காதுகுத்து கூட நம்மளால போக முடியல அங்க ஐ மாங்கல்யம் தந்துனானே அப்படின்னு சொன்னா நம்ம காதுக்கு கொரோனா வந்தா சங்குதானேன்னு கேட்டுச்சு அப்படி நம்ம போறதுக்கு பயந்துட்டு வீட்டுக்குள்ளேயே கிடந்தோம் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அமைச்சராகி சிகிச்சை பலனின்றி உயிர உயிரிழந்தவங்களை விட சிகிச்சைக்கு பணமின்றி கொத்து கொத்தாக உயிரிழந்தவர்கள் அதிகம் அந்த சூழ்நிலையில அமைச்சராகி கொரோனா தடுப்பூசியை ஒரு மாபெரும் மக்கள் இயக்கமாக எடுத்து சென்று கடைசி மனிதருக்கு அதை செலுத்தி இன்னைக்கு நம்ம வந்து நெருக்கமாக உட்கார்ந்து மாஸ்க் போடாம நிம்மதி பெருமூச்சு விட்டு உட்கார்ந்து இருக்கோம் அதற்கு காரணமாக விளங்கிய மக்கள் துறை அமைச்சர் மாண்பி மிகு அண்ணன் மாசு அவர்கள் செய்தது புரட்சி நீங்க என்ன புரட்சி பண்ணீங்க ஏடிஎம் கே ஆட்சியிலீங்க மோடி ஒரே ஒரு ரேடு விடுறேன்னு சொன்னா போதும் ஒரு புறாவுக்கு பெரிய விழுந்து கிடந்தாரு இவர் புரட்சி போரா இருக்காரம்படத்துல ஒரு காமெடி வரும் வண்டியை செந்திலும் கவனம் தள்ளிட்டு போவாங்க ஒரு காரை அப்ப பேசிக்குவாங்க டேய் இந்த காரை யார் யார் தெரியுமா வச்சிருந்தாங்க மால் மகாராஜா வச்சிருந்தாரு திருவனந்தபுரம் ஐரஸ் வச்சிருந்தாரு ஹைதராபாத் நிஜாம் வச்சிருந்தாரு அப்புறம் ஒரு சினிமா நடிகை வச்சிருந்தாங்கன்னு சொல்லும்போது செந்தில் கேட்பாரு அண்ணா அந்த கார் வச்சிருந்த அந்த சினிமா நடிகைன்னு அந்த மாதிரி இப்ப திமுக கட்சி யாருடா வச்சிருக்கீங்கன்னு அவங்க கட்சிக்காரங்களே புலம்பிட்டு இருக்காங்க பெரியம்மா ஜெயிலுக்கு போனாங்க ஓ முதலமைச்சர் சின்னம்மா ஜெயிலுக்கு போனாங்க இபிஎஸ் முதலமைச்சர் இங்க வரலாறு எப்படிப்பட்டது நம்ம தளபதி எப்படி முதலமைச்சர் ஆனாரு மக்களால் மக்களாட்சி முறைப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டு முதலமைச்சர் ஆகிறாரு பேராசிரியர் அவர்களால் தலைவர் இவர்தான் பொதுச்செயலாளர் அவர்களால் தலைவர் என்று முன்மொழியப்பட்டு பொதுக்குழுவால் வழிமொழியப்பட்டு தலைவராக எங்க தலைவர் இவர் தான் பொதுச் செயலாளர்னு ஒரு அறிவிப்பு வந்தவுடனே எம்ஜிஆர் நான் தான் அடுத்த எம்ஜிஆர்னு சொல்லிட்டு தொப்பியை வச்சுட்டு கண்ணாடிய போட்டு அப்படியே போஸ் கொடுத்தாரு ஒப்பனை செய்தால் யார் வேண்டுமானாலும் எம்ஜிஆர் ஆகலாம் ஆனால் கற்பனை செய்தால் கூட யாரும் கலைஞர் ஆக முடியாது கலைஞர் நிறைய புத்தகங்களை படித்தவர் ஆனால் எங்கள் தளபதி கலைஞரையே படித்தவர் எடப்பாடி பழனிச்சம் மீட்டிங்க ஒரு பத்திரிக்கையாளர் கேட்கறாரு அண்ணா ஆரியம் திராவிடம் அப்படின்னு என்னங்கண்ணான்னு கேட்கறாரு அவர் என்ன பதில் சொன்னார் தெரியுங்களா

ஒரு பொருளை நம்ம வாங்கணும்னாங்க அமேசான் ஒரு ஆப் இருக்கு விற்கணும்னா ஓஎல் எக்ஸ்னு ஆப் இருக்குது கல்யாணத்துக்கு மேட்ரி மணி லோனுக்கு டிஜிட்டல் மணி காருக்கு டொயோட்டா சோருக்கு சோறையும் நீரையும் எங்க போய் நம்ம டவுன்லோட் பண்ண முடியும் டூ ஜி த்ரீ ஜி ஃபோர் ஜி ஃபைவ் ஜி எத்தனை ஜி வந்தாலும் நமக்கெல்லாம் முக்கியம் கஞ்சி மோடி அறிவிச்சாரு கிரீ கிளீன் இந்தியா திட்டம் ஏன் நீங்க கிரீன் இந்தியா திட்டத்தை அறிவிக்கல விவசாயிகள் அங்க தலைநகர்ல போராடிட்டு இருக்காங்க சோறு ஏங்க வெள்ளையா இருக்கு ஏன்னா அது விவசாயிகளுடைய வியர்வையால் சலவை செய்யப்படுது ஒவ்வொரு நெல்லும் நம் நெகத்தை விட சிறியது ஆனால் இந்த ஜெகத்தை விட பெரியது மண்ணுக்குள்ள எதை போட்டு மூடினாலும் மக்கி போகும் ஆனால் விதை போட்டு மூடினால் தான் முளைத்து வரும் அந்த வித்தை தெரிந்தவன் விவசாயி அந்த விவசாயிகளுக்காக பாத்தீங்கன்னா இலவச மின்சாரம் உழவர் சந்தை விவசாய கடன் தள்ளுபடி எல்லாம் செஞ்சது கலைஞர் அரசு விவசாயிகளுக்காக தனி பட்ஜெட் போட்டிருப்பது தளபதியாருடைய அரசு ஒரு நாட்டுல விவசாயி அது நாடு வாழவே முடியாம சாகரானா அது சுடுகாடு அப்படி விவசாயிகள் அங்க போராடிட்டு இருக்கும்போது அவர்களை சந்தித்து பேச பிரதமருக்கு நேரம் இல்லை சென்னை வெள்ளத்துல தத்தளிச்சுட்டு இருக்கும்போது வந்து எட்டி பார்க்க அவருக்கு நேரம் இல்ல ஆனா இப்ப பாருங்க வரிசையா ராமேஸ்வரம் வராரு ஸ்ரீரங்கம் வராரு தனுஸி வராரு அப்படின்னா நீங்க மக்களின் இல்ல கோயில் பூசரியன் கேள்வி வருவாங்க பிஜேபி நான் முடிய அறிவிக்கப்படாத அமர லட்சியம் ஏன்னா செங்கலுக்கு வரி சிமெண்ட்டுக்கு வரி மணலுக்கு வரி எல்லாத்துக்கும் வரி எவனும் வீடு கட்டக்கூடாது ஆனா தளபதி என்ன சொல்லியிருக்காரு ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள் எல்லாத்துக்குமே காங்கிரீட் வீடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காருன்னு சொன்னா மக்களை பற்றி எப்பொழுதுமே சிந்திக்கின்ற அரசு நம்முடைய திராவிட மாடல் அரசு மோடி கொண்டு வர ஒவ்வொரு திட்டமும் பார்த்தீங்கன்னா எங்க ரூம் போட்டு யோசிக்கிறாங்கன்னு நம்மளே யோசிக்கணும் பண மதிப்பிழப்புன்னு ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்க நைட்டோட நைட்டா பணம் செல்லாதுன்னு சொன்னாங்க பயங்கரமா எல்லாரும் போராடணும் டிவில தோன்று சொன்னாரு வெயிட் பண்ணுங்க மக்களே முப்பது நாள்ல நாடே சொர்க்கமாக சொன்னாரு ஆனா அந்த நோட்டை மாத்திரத்துக்கு கியூல நின்று செத்து பல பேர் சொர்க்கத்துக்கு போய் சாமியானாங்களே வழிய நாடு சொர்க்கமா மாறல டிஜிட்டல் இந்தியா மேட் இன் இந்தியா மேக் இன் இந்தியா திட்டங்கள்ல இந்தியா இருக்கு ஆனா பிரதமர் என்னைக்காவது இந்தியால இருக்காரா ஒவ்வொரு திட்டத்தையும் அறிவிச்சிட்டு அவர் வெளிநாடு ஓடி போயிருவாரு இங்க என்ன போராட்டம் நடந்தாலும் அதை பத்தி அவருக்கு கவலை இல்ல உலகத்திலேயே மோடி போகாதது நாலே நாலு இடம்தான் தான் ஒன்னு சுடுகாடு ரெண்டு அமேசான் காடு மூணு இடுகாடு நாலு அவர் பொண்டாட்டி வீடு மத்த எல்லா இடத்துக்கும் போயிடுறது சாதாரண வணிக குடும்பத்தில் பிறந்த கண்ணகிங்க பாண்டியனுடைய பாண்டிய நெடுஞ்செலியனுடைய அரசவைக்கு போய் மன்னா மாசு வடரவும் மாநில மிகழவும் நீதி வழங்கிய உனக்கு செங்கோல் எதற்காக புரிந்த உனக்கு எதற்காக வேந்தர் குளத்திற்கே இழிவு கற்பிக்க வந்த உனக்கு வெண்குற்ற ஆனா இன்னைக்கு மணிப்பூர்ல பாதிக்கப்பட்டாங்கல்ல அந்த பெண்கள் டெல்லிக்கு போனாங்கன்னு வீங்க பார்லிமெண்ட்டுக்குள்ள போனாங்கன்னு வீங்க அங்க பாராளுமன்றத்தின் மைய மண்டபத்தை தன்னுடைய கேள்வி கணைகளால் துளைத்து எடுக்கின்ற நம்முடைய திமுக எம்பி திருச்சி சிவானா அவர்களுடைய பேச்சை கேட்டுட்டு வெளியில வர முடியுமே தவிர பிரதமரை பார்த்துட்டு வர முடியாது என்ன காரணம்னா பிரதமரே அவைக்கு போறது இல்ல பிரதமர் பாத்தீங்கன்னா அமெரிக்க அதிபரே ஒரே மாடல் ஒரே மாதிரி ட்ரெஸ்ல ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ட்ரெஸ் தான் போடுவார் ஆனா நம்ம பிரதமர் மோடி பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஏழு ட்ரெஸ் ரூபா நோட்டு என்னென்ன கலர்ல வருதோ அத்தனை கலர்லயும் ட்ரெஸ் தைச்சு வச்சிருக்காரு ஒவ்வொரு நாட்டுக்கு போகும்போதும் அந்த நாட்டினுடைய பாரம்பரிய உடைய அணிஞ்சிட்டு போறாரு ஆனா இங்க நம்ம என்ன பண்றோம் பொங்கல் அன்னைக்கு ரேஷன்ல இலவசமா வேட்டி தருவாங்களா சேலை தருவாங்களான்னு காத்துட்டு இருக்கோம்னு சொன்னா அதையும் நமக்கு தரது தமிழக அரசு அந்த தமிழக அரசுக்கு நிதி கூட கொடுக்கறது இல்லை இவங்க அந்த அளவுக்கு ஒரு மோசமாக மக்களையும் தமிழ்நாட்டையும் தமிழ் தமிழ் நிலத்தையும் அவர்கள் கொண்டிருக்காங்க முதல்ல சொன்னாங்க ஹிந்தி படிங்க ஹிந்தி படிச்சா வேலை கிடைக்கும்னு சொல்லிட்டு ஹிந்தியை நம்ம என்ன பண்ணோம் ஹிந்தி தெரியாது போராணும் அடுத்ததான் பிளான் ஹிந்தி காரனையே திணிக்க ஆரம்பிச்சிட்டான் இப்ப நம்ம பாக்குற எல்லா வேலையிலயுமே கட்டட வேலையா இருக்கட்டும் ஒரு நெசவு வேலையா இருக்கட்டும் உழவு வேலையா இருக்கட்டும் இந்த பீச்சுல சுண்டல் வைக்கிற வேலையா கூட இருக்கட்டும் அதை வந்து ஹிந்திக்காரன் தான் பார்த்துட்டு இருக்கிறான்

எதுவுமே அரசிட்ட இல்ல எல்லாத்தையும் வித்துட்டு நீங்க எப்படி வேலை கொடுப்பீங்க இது ஃப்ராடா இல்லையா ஆக ஃப்ராடுல பிஹெசி வாங்கினவங்களுடைய ஆட்சி இந்த இந்தியால நடந்துட்டு இருக்குது அந்த காலத்துக்கும் இந்த காலத்துக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குங்க பேக்கெட்ல இருக்கிற துட்டு செலவாயிடுச்சு அப்படின்னு கவலைப்பட்டா அது அந்த காலம் செல்லுல இருக்கிற நெட்டு செலவாயிடுச்சு அப்படின்னு கவலைப்பட்டா இந்த காலம் காதலிக்கிறவங்களுக்கும் கல்யாணம் ஒரு வித்தியாசம் இருக்கு காதலிக்கிறவங்க தேனா பேசுவாங்க கல்யாணம் பண்ணவங்க பேசுவாங்க நம்ம சிவானாவுக்கும் ஒரு வித்தியாசம் நம்ம சிவானா பாத்தீங்கன்னா பலதுறை வித்தகர் மோடி பலதுறைய வித்தவர் இபிஎஸ்க்கும் நம்முடைய தளபதி எம் கே எஸ் அவர்களுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குங்க இவரு தாங்க எங்க தலை அப்படின்னு சொல்ற அளவுக்கு திராவிட மாடல் எழுச்சியை கொடுத்தால் அது தளபதி எம்கேஎஸ் கே எஸ் போய் அப்படிங்கிற அளவுக்கு கேவலமான ஆட்சியை கொடுத்தா அது இபிஎஸ் திமுக அமைச்சருக்கும் அண்ணா திமுக அமைச்சருக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குங்க அடுத்தது மக்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு ஆய்வு பண்ணிட்டு மாசா யோசிச்சா அது நம்முடைய திமுக அமைச்சர்கள் அடுத்தவனை என்ன பண்ணலாம் அப்படின்னு லூசா யோசிச்சா அது குட்கா புகழ் பாசுங்க ஆர்எஸ்எஸ் எஸ் மாடலுக்கும் திராவிட மாடலுக்கு ஒரு வித்தியாசம் இருக்குங்க வாழ்ற பூமியை காப்பாற்ற போராடினா அது நம்முடைய திராவிட மாடல் வணங்குற சாமியை மட்டும் காப்பாத்த போராடினாடலுங்க பிஜேபி ஒரு குழப்பமும் பதற்றமும் அப்படிதாங்க இருக்கு மாட்டு பிரச்சனை அப்புறம் நோட்டு பிரச்சனை அப்புறம் ரோட்டு பிரச்சனை அப்புறம் பெட்ரோல் டீசல் ரேட்டு பிரச்சனை எல்லாத்திலயும் ஏமாத்துல ஒன்னு சொன்னாங்க பிஜேபிக்கு நாங்க வந்து ஒரு ஐபிஎஸ் ஆபீசரை கொடுக்கறோம் நாங்க கூட நினைச்சோம் சிங்கம் படத்துல வர சூர்யா மாதிரி ஓங்கி அடிச்சா ஒன்றரை வரல அந்த மாதிரி ஒரு ஆபீசர் வருவாரு சாமி படத்துல வர விக்ரம் மாதிரி போலீஸ்ல பொறுக்கின ரவுடிகளை வரல அந்த மாதிரி ஒரு ஆபீசரை கொடுக்க போறாங்கன்னு நினைச்சா அவங்க போட்டது என்னமோ என்கவுண்டர் ஏகாமரத்தை அவரு சொல்றாரு நான் இருபதாயிரம் புத்தகங்களை படிச்சிருக்கேங்கண்ணா நாங்க சொல்றோம் எங்க தலைவர் இருபதாயிரம் புத்தகங்களை படைச்சிருக்காருங்க நானு அவரு சொல்றாரு படிச்ச இளைஞர்கள் எல்லாம் பிஜேபி நடுராத்தில இருந்து சுடுகாட்டுக்கு போனோம் உலகத்திலேயே பெரிய சில படேளுங்க அது நாங்க தாங்க வச்சோம் அப்படின்னு நாங்க சொல்றோம் உலகத்திலேயே பெரிய ஊழல் ரஃபேலு அதை தான் செஞ்சீங்கன்னு அவரு சொல்றாரு திமுக அமைச்சர்களோட சொத்து எல்லாம் நான் வெளியிடுறேன்னு சொல்லிட்டு நாங்க சொல்றோம் உங்க கூட கூட்டணியில பத்து வருஷமா இருந்த அண்ணா திமுக காரங்களோட ஊழல் பட்டியலை வெளியிடுங்கடான்னு எல்லாம் வெட்டு அறிக்கையை விட்டுட்டு முடிஞ்ச என்ன கைது பண்ணி பாருங்கிறாரு புளிய கைது பண்ணலாங்க எளிய போய் கைது பண்ணணுமான்னு எங்க தளபதி விட்டு அதுதான் அவருடைய பெருந்தன்மை டிவியை போட்டாலே சொல்றாங்க விளம்பரம் கிராம பஞ்சாயத்து வேலையில போய் சேருங்க நூறு ரூபா சம்பளம் வாங்குங்க பணக்காராங்கன்னு வெங்காயம் வெள்ளப்பூண்டு சிலிண்டர் விற்கிற வேலையில நூறு ரூபா சம்பளம் வாங்கி யாராவது பணக்காரங்களாக முடியுமா ஐநூத்தி ஐம்பது சமஸ்தானங்களை ஒரு நாடாக இணைச்சாங்க இன்னைக்கு அந்த ஒரு நாட்டையும் தனிப்பெரும் முதலாளிகளோட வேட்டைக்காடாக மாற்றி இருக்கிறாங்க ஏவுதல் அமைச்சிட்டோம் வளர்ச்சி ராக்கெட் பறக்குது வளர்ச்சி ஓகே மகிழ்ச்சி ஆனா பசி பட்டினி தீர்ந்துருக்கா பட்டினி கிடந்து பசியால செத்து போனவன நான் கட்டையில எரிக்கலப்பா கரண்ட்லதான் பயிரிட்டு இருக்க சொல்றதுக்கு என்ன வளர்ச்சிங்களா நாட்டுல ஊட்டச்சத்து குறைபாட்டால நிறைய குழந்தைங்க இருக்காங்க இறந்து போகிறார்கள் இவர்களுக்கு உதவி பண்ணுங்கன்னு சொல்லி டிவியில ஒரு விளம்பரம் வருது நாட்டினுடைய எதிர்காலமே அந்த பிஞ்சு குழந்தைங்க தானா அவங்களுக்கு சோறுபட வக்கு இல்லாத இந்த அரசு எதுக்கு வளர்ச்சியை பத்தி பேசணும் எல்லா மாநில முதல்வர்களுமே மாணவர்களுடைய புத்தக பையை மட்டும் பார்த்த போது நம்முடைய தமிழக முதல்வர் மட்டும் தான் மாணவர்களுடைய இறைப்பையை பார்த்தார் அதனால்தான் பசியோடு யாரும் என்ற திட்டத்தை கொண்டு வந்தார் தமிழ் புதல்வன் என்ற திட்டத்தை கொண்டு வந்தார் புதுமை பெண் என்ற திட்டத்தை கொண்டு வந்தார் நான் முதல்வன் என்ற திட்டத்தை கொண்டு வந்தாருங்க ஒரு காலத்துல நம்ம சாப்பிட்டனையும் வெத்தலைப்பட்டிய திறப்போம் ஆனா இப்ப மாத்திரைப்பட்டிய திறக்கிறோம் ஒரு காலத்துல எல்லாரும் நகர் வளம் போவாங்க ஆனா இப்ப சுகர் வளம் போறோம் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப நாள் கழிச்சு பேசிட்டாங்கன்னா என்ன எப்படி பேசிக்குவாங்க உனக்கு எத்தனை குழந்தைங்க எப்படி இருக்காங்க அப்படி பேசிக்குவாங்க உங்களுக்கு இப்ப சுகர் எவ்வளவு இருக்கு பிபி எவ்வளவு இருக்குன்னு இப்ப பேசிக்கிறோம் அந்த மாதிரி ஒரு காலகட்டத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் பல்சர்ல போறவன் எல்லாம் சந்தோஷமா இருக்கான்னு சொல்ல முடியாது யார் யாருக்கெல்லாம் அல்சர் வராம நல்லா இருக்கிறோமோ அவங்கதான் உண்மையான சந்தோஷமா இருக்காங்கன்னு அர்த்தம் ஆடிக்கார்ல போறனோட ஆஸ்பத்திரிக்கு போகாம யார் இருக்காங்களோ அவங்கதான் உண்மையான செல்வந்தர்கள் அந்த நிலையில இப்ப இருக்கும் ஏன்னா குடும்பமே ஒரே அறையில படுத்து தூங்கும் போது கூட இன்ஃபர்டிலிட்டின்னு சொல்லக்கூடிய குழந்தை குழந்தையின்மை பிரச்சனை இல்லை ஆனா இன்னைக்கு வீதிக்கு வீதி கருத்தரித்தல் மையங்கள் இருக்கு அந்த காலத்துல ஒரு வீட்டுல அஞ்சு பேர் பத்து பேர் குழந்தைங்க இருப்பாங்க அத்தனை பேரும் ஒரு ஊசி போட்டுக்க மாட்டாங்க ஒரு ஸ்கேன் ஒரு எக்ஸ்ரே எதுவுமே இருந்திருக்காது வீட்லயே பிரசவம் தண்டட்டி போட்ட ஒரு கிழவி வந்து பிரசவத்தை பார்த்து இந்தப்பா அப்பா உனக்கு ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்கு இந்தப்பா அப்பா உனக்கு பொட்ட பிள்ளை பிறந்திருக்குன்னு எடுத்த அந்த தகப்பன் நீட்டுமே அந்த பாட்டி எந்த நீட் தேர்வுல பாஸ் ஆச்சு இப்ப பாத்தீங்கன்னா நீட் தேர்வுங்கிற பேர்ல ஒவ்வொரு மாணவர்களும் மன அழுத்தத்திற்கு உட்படுகிறார்கள் அதை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பாக அந்த கவுன்சிலிங் நடத்துறாங்க அது மட்டும் இல்லைங்க அதிமுக ஆட்சியில ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு ஹெச்ஐவி ரத்தத்தை செலுத்தினாங்க அந்த பொண்ணும் அந்த குழந்தை ரெண்டு பேருமே இறந்துட்டாங்க கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு போறதுக்கு எல்லாரும் பயந்துட்டு இருந்தாங்க ஆனா இப்போ நம்ம அமைச்சர் எல்லா ஹாஸ்பிட்டலுக்கும் ஆய்வு போறாரு எல்லாருமே அலர்ட்டா இருக்கிறாங்க இப்போ வந்து பாத்தீங்கன்னா மக்கள் வந்து ஒரு நம்பிக்கையோட அரசு ஆஸ்பத்திரிக்கு போறாங்க அரசு ஆஸ்பத்திரிக்கு போனா வலிச்சா பிள்ளை பறக்கும் தனியார் மருத்துவமனைக்கு போனா கிழிச்சாதான் பிள்ள பறக்கும் சொல்லிட்டு இந்த அரசு மருத்துவமனைகளை மக்கள் நம்புகிறார்கள் என்றால் இந்த அரசாங்கத்தையே மக்கள் நம்புகிறார்கள் என்றுதான் அர்த்தம் அதே மாதிரி பெண்களுக்கான நிறைய திட்டங்கள் சொன்னாங்க நான் நேரத்தில் அருமைகிறது ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி முடிச்சுக்கிறேன் இந்த சமுதாயம் உன்னை போற்ற வேண்டுமா சமுதாயத்திற்காக உழைக்க பழகு என்று சொன்னார் தந்தை எதிர்கட்சிகாரங்களா இருக்கிறதுக்கு மட்டுமே ஏதாவது ஒரு நாள் நாங்க அந்த ஆட்சி பீடத்தை பிடிப்போம்னு சொன்னார் அறிஞர் அண்ணா அவர் சொல்லி பத்து வருஷத்துல அது நடந்தது அதற்கு காரணம் அவருடைய உழைப்பு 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 உங்க கல்லறையில என்னென்னு எழுதணும்னு நினைக்கிறீங்கன்னு பத்திரிகை கலர் பத்திரிகையாளர்கள் கேட்ட போதே தலைவர் கலைஞர் அவர்கள் சொன்னார் ஓய்வில்லாமல் உழைத்தவன் இங்கே ஓய்வு கொள்கிறான் அப்படி எழுதுங்கன்னு சொன்னாரு அவரை உச்சாணியில் கொண்டு போய் உட்கார வைத்தது உழைப்பு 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 தலைவர் அவர்களிடம் கேட்கிறாங்க அவங்களுக்கு தளபதி பிடித்த விஷயம் என்னன்னு சொல்லி அதுக்கு அவர் சொல்றாரு உழைப்பு உழைப்பு உழைப்புன்னு இன்னைக்கு நம்முடைய மாவட்ட செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் பதினைஞ்சு வயசுல கட்சிக்கு வந்துட்டு கலைஞர் நற்பணி மன்றத்திலிருந்து மேயராக எம்எல்ஏவாக இன்றைக்கு மக்கள் நீங்கள் எல்லாம் போற்றுகின்ற மாண்புமிகு அமைச்சராக உயர்ந்திருக்கிறார்னா அதற்கு காரணம் அவருடைய உழைப்பு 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 பதவி வருது அப்படின்னு சொன்னா எல்லாரும் இந்த கட்சியில இருந்து அந்த கட்சி அந்த கட்சியில இந்த கட்சி எப்படி வேணாலும் போலான்னு நினைக்கும் போது தன்னை தேடி வந்த துணை சபா பதவியே விட்டு கொடுத்த எனக்கு ஒரே கட்சி திமுக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்றால் அவருக்கு அவருடைய உழைப்புக்கு காரணம் நம்முடைய திமுக எம்பி திருச்சி சிவான் அவர்களுடைய உயர்வுக்கு காரணம் கொள்கை சார்ந்த அவருடைய உழைப்பு உழைப்பு உழைப்புங்க வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது என்ற வெற்றி கணியை பறிச்சு நம்ம கொண்டு போய் கடற்கரையில் கண்ணுறங்குகின்ற தலைவர் கலைஞர் காலடியில் வைக்க இருக்கிறோம் என்றால் அதற்கு காரணமாக இருக்க போகுது கழகத்தினர் பொதுமக்கள் உங்களுடைய உழைப்பு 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 நம் தலைவர் தளபதியாரின் சரித்திரம் நீளட்டும் என்றும் திராவிடர் படையை இந்த நாட்டை ஆளட்டும் வாய்ப்புக்கு நன்றி வணக்கம் எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஒரு துரோகம் உள்ள தலைவர் என்பது